ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்களா, என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. அதாவது காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலில் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இல்லை பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தலாம்.
காலையில் எழுந்துச்சுன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே தண்ணியில் தெளிச்சிட்டேன். தண்ணி தெளிக்கும் போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, தண்ணி தெளிச்சிட்டேன். காலையில் எழுந்துச்சி பார்த்தீங்கன்னா அந்த குயில் சத்தம், கோழி சத்தம், இந்த மாதிரி சத்தம் கேட்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். காலையில் நேரத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து வாசலை வந்து நம்ம கூட்டிக்கலாம். எப்போதுமே ஃப்ரெண்ட்ஸ் காலையில் இருக்கும் எழுந்திரிக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருவி சவுண்டு, இந்த காக்கா கத்துறது, கோழி கூவுறது, இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு வந்து ரொம்பவும் சந்தோஷத்தை கொடுக்கும். காலை டைமில் ஏஞ்சிக்கிட்டே இந்த வேலையை செய்யும்போது மழை ஃபுல்லாமே நாங்கள் செஞ்சுட்டே தான் இருப்போம். இப்போ வாசல்லாம் கூட்டி முடித்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்காவும் பாப்பாவும் பாருங்கள் உட்காந்து பல்லு விளக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் ஓகே அடுப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அடுப்புகிட்ட இருக்கிற பாத்திரம் எல்லாமே எடுத்து நம்ம பாத்திரம் விளக்க போகிறோம். பக்கத்துலேயே நைட்டு வச்சு சமைச்சிருந்ததெல்லாம் அப்படியே இருக்குது. நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு கிச்சனை. இப்போ இனிமேல் கழுவி எடுத்துக்க வேண்டியதான். காலையில் ஒரு தடவை நாங்கள் ஏனாவத்தில் விளக்குவோம். எல்லா பாத்திரமும் நம்ம கழுவி எடுத்துக்கலாம்.
விளக்குன பாத்திரம் எல்லாத்தையுமே கூட எல்லாரும் எடுத்து வந்து போட்டாச்சு. இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டீ தான் நம்ம வைக்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டீ வந்து கா வச்சு குடிச்சிடலாம். டீ குடிச்சிட்டு மறு வேலையெல்லாம் பார்த்துடலாம்.
பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பால்லையே தண்ணி கொஞ்சம் வச்சு மேலே டீ தூள் போட்டாச்சு. இது வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம போய் இனிமேல் சாப்பாடு செய்யறதுக்காக அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சைடு கொதிச்சுட்டு இருந்தாலும் நம்ம வந்து அடுப்பில் தான், அதாவது விறகு அடுப்பில் தான் நம்ம வந்து சமையல் செய்ய போகிறோம், சாப்பாடு செய்ய போகிறோம். அதில் வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போகிறதுக்கான கரெக்டாக நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்து வெளியே வந்து சாப்பாடும் உள்ளுக்கு வந்து குழம்பும் இந்த விதை வச்சுக்குவோம். இப்போ வந்து வெளியே வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
நான் டீயை குடிச்சிட்டு இனிமேல் பார்த்திங்கன்னா மறுவேளை, அதாவது சாப்பாடு செய்கிற வேலை எல்லாமே செய்யணும். டீ குடிச்சிட்டு மற்ற வேலையை பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பெலாம் பற்ற வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டு, அதாவது வீட்டு பக்கத்துலேயே காடு இருக்குது. காட்டில் வந்து சோளக்கட்டெல்லாம் அடித்தாங்க. சோளம்லாம் அடித்ததில் அந்த சோளக்கட்டையை வச்சு தான் நாங்கள் அடுப்பெலாம் எரி விடுவோம். எரி விட்டாச்சு. இப்போ வந்து அடுப்பு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ அதுக்கிட்டையுமே வந்து தண்ணி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தான் நம்ம பிடிச்சி தூக்கிட்டு போயிடலாம். நம்ம வீட்டுக்கு வந்து குடிக்கிறதுக்காக தூக்கி வச்சுருவோம். மீதி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமுக்கு வந்து தண்ணி ஊற்றுறது தான் நான் போகிறேன். பாத்ரூமில் போய் தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம். தண்ணி பாருங்க, எங்கள் பாப்பா பாருங்கள் தண்ணியிலே விளையாண்டுட்டே இருக்கா. இதில் தான் தினைக்கும் இங்கே பாத்ரூமுக்கு கொஞ்ச நேரம் நான் போய் தண்ணி பிடிச்சிட்டு போய் ஊற்றிட்டு வருவோம். அங்கே வந்து பைப்பில் என்ன எதுவுமே இல்லை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச வேலைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுமாதிரி கிராமப்புறங்களில் வந்து இதே போல் வேலைகள் தானே நிறையவே செய்வாங்க. இது மட்டுமே இல்லாமல் காட்டுக்கெல்லாம், காடு உள்ளவங்களாம் காட்டுக்கெல்லாம் போய் காலையிலேயே, அதாவது ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பி போய் காட்டு வேலைகளையும் செய்வாங்க. ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களெல்லாம் வந்து குளிப்பாட்டி விட்டு அவங்கள வந்து ஸ்கூலுக்குலாம் அனுப்பிச்சுட்றது நிறையவே இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவாக வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.